அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை. அன் உம்மு சலாமத்த ரலியல்லாஹு தஆலா அன்ஹா காலத் அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு ஃபீ துபுரி ஸலாத்தில் ஃபஜ்ரி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ அமலம் முத்தகப்பலா வ ரிஸ்கன் தய்யிபா. உம்மு சலாமத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு இப்படி துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இறைவா, பலனுள்ள கல்வியையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலையும் தூய்மையான ரிஸ்கையும் தருவாயாக உன்னிடம் கேட்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். இதில் கூடுதல் செய்தி, உம்ராவுக்கு செல்கின்ற பொழுது தவாப் செய்துவிட்டு மக்காமி இப்ராஹிமுக்கு அருகில் 2 ரக்காயத்து தொழுதுவிட்டு ஜம்ஜம் நீரை அருந்துகின்ற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதிகப்படியாக ஷிஃபாஉம் மின் குல்லித்தா, எல்லா நோய்களிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கேட்கின்றோம் என்றும் அவர்கள் துஆ செய்திருக்கின்றார்கள். எனவே கல்வி, பொருளாதார வளர்ச்சி, ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமல், நோயிலிருந்து ஷிஃபா இவைகளுக்காக வேண்டி ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகும் இன்னபில நல்லமல்களை செய்துவிட்டும் இந்த துவாவை தொடராக ஓதி வருவதனால் நமக்கு ஒரு நல்ல பிரயோஜனம் அமையும் என்பது இதன் மூலம் விளங்கிக் கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.